காலை வேளையின் மாயாஜாலத்தை பற்றி ஏன் அதிகம் பேசுவதில்லை? ஒளி மற்றும் வண்ணங்களின் இசை நயத்துடன் உலகம் வெளிச்செழுகிறது. வானம் மென்மையான இளஞ்சிவப்பு மற்றும் தங்க நிறங்களில் சிவக்கும் போது காலை காற்று காதுகளில் ரகசியங்களை கிசுகிசுக்கிறது. பனித்துளிகள் மரகத பச்சை படுக்கையில் வைரங்கள் போல் மின்னுகின்றன. ஒவ்வொரு புல்லின் இதழும் ஒவ்வொரு இலையும் புதிய நாளின் பிறப்பை கொண்டாடுகிறது. பறவைகள் உதிக்கும் சூரியனுக்கு இசை விருந்து படைக்கின்றன. அவற்றின் இசை மென்மையான நினைவூட்டலா வாழ்க்கை என்பது அழகான தொடக்கங்களின் தொடர் என்பதை உணர்த்துகிறது. காற்று மிருதுவாகவும் தூய்மையாகவும் நம் நுரையீரலை நம்பிக்கையுடனும் சாத்தியங்களுடனும் நிரப்புகிறது. இயற்கையின் ஓவியம் புதிதாக வரையப்படுகிறது. அதன் அரவணைப்பில் நுழைய நம்மை அழைக்கிறது. ஒவ்வொரு விடியலிலும் புதிய பக்கம் ஒன்று நமக்கு பரிசாக அளிக்கப்படுகிறது. நம் கதையை எழுத ஒரு வாய்ப்பு. எனவே கால வெளிச்சத்துடன் கைகோர்த்து நடப்போம். உலகின் அதிசயங்களுக்கு நம் இதயங்களை திறந்து வைப்போம். காலை வணக்கம். புதிய நாளின் கவிதைக்கு வரவே.